நடந்த 3 மேட்ச்லையும் இது நடக்கலை, இந்த அணியை வச்சுட்டு எப்படி ஜெயிக்கிறதுன்னு வேதனையோட Faf Du Plessis தோல்விக்கு பிறகு பேசியிருக்காரு. வெற்றிக்கு பிறகு லக்னோ கேப்டன் KL ராகுல் கெத்தா பேசியிருக்காரு. அதிவேக வீரராக மாறி இருக்க Mayank Yadav இந்திய அணியில விளையாடுறது தான் எனது கனவுன்னு வெற்றிக்கு பிறகு பேசியிருக்காரு. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நடந்து முடிஞ்ச லக்னோ விசஸ் RCB மேட்ச்சில் முதல்ல பேட்டிங் ஆடிய லக்னோ அணி 20 ஓவர் முடிவில் 5 விக்கெட்டில் பிறகு 181 ரன் அடிச்சாங்க. பின்னர் கிளம்பி RCB அணி 19.4 ஓவர் முடிவில் 10 விக்கெட்டில் பிறகு 153 ரன் அடிச்சதுனால லக்னோ அணி 28 ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சாங்க. இந்த வெற்றிக்கு பிறகு பேசிய லக்னோ கேப்டன் KL ராகுல், இந்த மேட்ச்ல நாங்கள் வெற்றி பெற அணியாக சிறந்த முறையில் விளாண்டோம். குவிண்டன் டிகாக்கோடைய அதிரடி தொடக்கம் நாங்கள் 181 ரன் அடிக்க முக்கிய காரணமாக அமைஞ்சது. RCB பிச்சை பொறுத்தளவில் எவ்வளோ ஸ்கோர் அடித்தாலும் பத்தாது. முதல்ல நாங்கள் டாஸை வெற்றி பெற்று நாங்கள் பந்து வீசலாம் தான் நினச்சோம். டாஸை தோத்தது நல்லதாக போச்சு. ஏன்னா இந்த மேட்ச்சில் நாங்கள் இரண்டாவது இன்னிங்ஸில் பந்து வீசினதுனால தான் இந்த மேட்ச்சில் ஜெயிச்சோன்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு எங்கள் பந்து வீச்சாளர்கள் சிறந்த முறையில் பந்து வீசினாங்க. இந்த மேட்ச்சில் நிக்கோலஸ் புரானோடைய அதிரடி ஆட்டம் நாங்கள் கடைசி கட்டத்தில் அதிக ரன் அடிக்க முக்கிய காரணமாக அமைஞ்சது. இந்த ஸ்கோர் பத்தாது இந்த பிச்சுக்கு. அப்படி இருந்தும் எங்கள் பவுலர்கள் சிறந்த முறையில் பந்து வீசியிருக்காங்க. எங்கள் அணியை சேர்ந்த இளம் வீரர் Mayank Yadav தொடர்ந்து 2 போட்டியில் அபாரமாக பந்து வீசி நாங்கள் வெற்றி பெற முக்கிய காரணமாக அமைஞ்சிருக்கார். ஸோ அவர்கிட்ட இன்னும் நிறைய சரக்கு இருக்குது, கண்டிப்பாக அதை வெளில நாங்கள் கொண்டு வருவோம். அவர் என்னதான் அதிவேகமாக பந்து வீசினாலும் கரெக்டான லென்த்தில் பந்து வீசுறார். அதனால தான் எதிரணி அவர் பாலத்தோட பயப்படுறாங்க. அதனால தான் அவர் ரன்களை விட்டு கொடுக்காம சிறந்த முறையில் பந்து வீசிட்டு இருக்கார். இந்த வெற்றி எங்கள் அணிக்காக இதே போல தொடர்ந்து எடுத்துகிட்டு போகணும்னு நான் நினைக்கிறேன்னு வெற்றிக்கு பிறகு KL ராகுல் பேசியிருக்காரு. அடுத்ததான் தோல்விக்கு பிறகு பேசிய கேப்டன் Faf Du Plessis, இந்த மேட்ச்சில் நாங்கள் பேட்டிங் பந்து வீச்சு ஃபீல்டிங் மூன்றுலேயுமே சொதப்பிட்டோம். எங்கள் பவுலர்கள் பவர் பிளேயில் ஒழுங்காக பந்து வீசலை, ஃபீல்டிங்குமே நிறைய பவுண்டரியை ஈஸியாக எதிரணியை அடிக்க விட்டுட்டோம். ஸோ 150 ரன்குள்ளே எதிரணியை சுருட்டியிருக்கணும். 30 ரன் எக்ஸ்ட்ரா நாங்கள் மோசமான ஃபீல்டிங் பந்து வீசினதுனால கொடுத்துருக்கோம். அதுலேயும் டியூகாக், நிக்கோலஸ் பூரான் போன்ற முக்கியமான வீரருக்கு கேட்சை விட்டது இந்த மேட்ச்சில் நாங்கள் தோக்க முக்கிய காரணம். எங்கள் பவுலர்கள் கடைசியில் சிறந்த முறையில் பந்து வீசி மேட்சுக்குள்ளே வந்தாங்க. அதனால தான் 200 ரன் போக வேண்டிய இடத்துல 181 ரன் எங்களுக்கு டார்கெட்டாக எதிரணி செட் பண்ணாங்க. ஆனால் நாங்கள் பேட்டிங் ஒழுங்காக விளாடலை. அதுலேயும் மிடில் ஆர்டரில் 2 பெரிய பார்ட்னர்ஷிப் எங்களுக்கு தேவைப்பட்டது, அதை யாருமே கொடுக்கல. தொடர்ந்து 3 மேட்சில் எங்கள் அணியை சேர்ந்த பேட்ஸ்மேன்கள் 2 பேர் நடுவுலையும் சரி தொடக்கத்துலேயும் சரி பெரிய பார்ட்னர்ஷிப் வந்து கொடுக்காதது தொடர் தோல்விக்கு முக்கிய காரணம். நாங்கள் பேட்டிங் பந்து வச்சு ஃபீல்டிங்கில் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும். கண்டிப்பாக எங்கள் தப்பை திருத்திக்கிட்டு அடுத்த மேட்ச்சில் எங்களோட பெஸ்ட்டை கொடுப்போம்னு Faf Du Plessis தோல்விக்கு பிறகு வேதனையோட பேசிட்டு போயிருக்காரு. அடுத்ததான் தொடர்ந்து 2 மேட்சில் சிறந்த முறையில் பந்து வீசி தற்போது ஆட்ட நாயகனா உலக நாயகனா மாறி இருக்க Mayank Yadav man of the match award வாங்கினதுக்கு பிறகு பேசினாரு. அதில் பஞ்சாபுக்கு எதிரான போட்டிலையும் RCBக்கு எதிரான போட்டிலையும் man of the match award வாங்கி எங்கள் அணி என்னால் ஜெயிச்சதை நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதிவேகமாக பந்து வீசினாலும் என்னுடைய ஃபிட்னஸில் நான் கவனம் செலுத்துகிறேன். எனக்கு தூக்கமும் ஒர்க் அவுட்டும் டெய்லியும் தேவைப்படுது, அதில் நான் கவனம் செலுத்துகிறேன். இந்திய அணிக்காக நான் டெபு ஆகணும், அதுதான் என்னுடைய கனவாக இருக்குது. அதற்கான முயற்சியை நான் இந்த IPL தொடரை பார்க்குறேன். ஸோ அந்த IPL தொடரில் என்னுடைய பெஸ்ட்டை நான் தற்போது கொடுத்துட்ருக்கேன். நான் எப்போதுமே போட்டி முடிஞ்சதுக்கு பிறகு கூலிங் வாட்டரில் குளிப்பேன். அது என்னைய இதமாக பார்த்துக்குது. அடுத்த சவால் நிறைந்த போட்டிக்கு நான் தயாராக இது மாதிரி பண்ணுறேன். என்னுடைய ஃபிட்னஸ் தான் எனக்கு முக்கியம், அதில் தான் நான் கவனம் செலுத்துகிறேன் அப்படிங்கிற மாதிரி Mayank Yadav வெற்றிக்கு பிறகு பேசியிருக்காரு. ஸோ Mayank Yadav கண்டிப்பாக வேர்ல்டு கப் இந்திய அணியில் விளையாடணுமா, டெபு ஆகணுமா? ஆர்சிபியுடைய தொடர் தோல்வியை பற்றி என்ன நினைக்கிறீங்க? லக்னோனுடைய தொடர் வெற்றியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அப்படி ஒரு கருத்தை காமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.